ஹாய் உறவுகளே, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம கடையில் வந்து கவரிங்செயின் வச்சுருக்கோம். செயின் செயின் தோடு, வளையல் இதெல்லாம் வச்சுருக்கோம். தோடெல்லாம் நல்லா டிசைனாகவும் வச்சுருக்கோம். செயின் நல்லா நிறையா செயின் வச்சுருக்கோம். இப்போ எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, சப்போஸ் நான் எங்கேயாவது வெளியில் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா அம்மா மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. அம்மாவுக்கு வந்து விலையெல்லாம் கொஞ்சம் தெரியாது இல்லையா? அதனால எங்கள் அம்மாட்ட வந்து எந்த பொருள் என்னென்ன விலைக்கு நம்ம விற்கணும் அப்படிங்கிறத எங்கள் அம்மாட்ட நான் சொல்ல போகிறேன். இப்போ எங்கள் அம்மாவை வந்து நான் கூப்பிட்டு, அம்மா என்னென்ன விலைக்கு இந்த செயின் விற்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதுக்காக தான் நான் இது ஒரு வீடியோவாக போடுவோம் அப்படின்னு நான் இப்போ வந்து ஒரு வீடியோ போடுற வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து செயின் பாருங்கள். இதில் வந்து நம்மளுக்கு வைக்கப்பரி செயின், முறுக்கு செயின், இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இந்த செயினை வந்து நம்ம என்ன விலைக்கு விற்கலாம், அம்மா உங்கள்கிட்ட தான்மா சொல்கிறேன். இது மாதிரி செயின்லாம் வந்து நான் இல்லாத நேரத்தில் கேட்டாங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவாயிலிருந்து நீங்கள் கொடுக்கலாம்.
சரிம்மா, கொடுக்குறேம்மா.
அது மாதிரி நம்மளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தாலி செயின்னு சொல்லுவாங்க இதெல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாம்மா, இப்போ இந்த செயின்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து தாலி செயின்னு சொல்லுவாங்கம்மா.
ஆ ஆமாம்மா,
இது வந்து நூறுரூபா நூற்றம்பது ரூபான்னு நம்ம கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
நூற்றி ஐம்பது ரூபா சொல்லி நூ ஆமாம்.
நூற்றம்பது ரூபான்னு கொடுக்கலாம் செயினு.
இது இந்த செயின் வந்து இரநூறுபாய்க்கு கொடுக்கலாம். நல்லாவே இருக்கும். நல்லா முகப்பு செயின் சூப்பராக இருக்கும்.
ஆ,
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செயினும் இரநூறுவாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு எந்த மாடலில் வேணுமோ அந்த மாடலுக்கு தக்கபடி நம்ம விலை வச்சு கொடுக்க வேண்டியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வைக்கப்படி செயின்லாம் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். செயின் வந்து நல்லாவே இருக்கும். எல்லா செயினுமே வந்து நம்மளுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து பால் இருக்குது பாருங்கள். இது வந்து இரநூத்தம்பது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்கேன் நான். நல்லா இருக்கும் செயின். உங்களுக்கும் வேணுனாலும் நான்
நீங்கள் இல்லாத நேரத்தில் வந்து கேட்டாங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவா, நூற்றம்பது ரூபான்னு கொடுத்து கொடுக்குறேம்மா, விற்கிறேம்மா.
ஆ சரி, அதுக்காக தான் அம்மாட்ட விலையை சொல்லிடுவோங்கிறதுக்காக தான் நான் இப்போ செயினோட விலையை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு புரியுது இல்லைம்மா நான் சொல்கிறது?
ஆ, புரியுதும்மா, புரியுதும்மா.
இப்போ இந்த இதில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா, இது மாதிரி மூணு வகையான மூணு ஆமாம் மூணு விலையில உள்ள செயின் இந்த ஒரே ரோலில் நம்ம வச்சுருக்கோம்.
இரநூறுவா, நூற்றம்பது ரூபா செயின் இருக்குது. ஆ ஆ, சரிம்மா.
சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து கொஞ்சம் முந்நூறுரூபா முந்நூறுரூபான்னு தான் இதை விற்கணும்.
முந்நூறுரூபா.
ஆமாம், முந்நூறுரூபான்னு தான் விற்கணும். ஏன்னா என்ன வித்தியாசம்னா, இது வந்து புடி வந்து எட்டு புடி இருக்குல்ல, அது மாதிரி இது பத்து புடி, பத்து புடி செயின் இது வந்து.
ஆ, செயினை பொறுத்து விலைய சொல்லி விற்றுக்கணும்.
அதனால நீங்கள் வந்து ஆமாம் முந்நூறுரூபான்னு விற்கணும். டிசைன்ஸ் இது எல்லாமே மிஷின் கட்டிங் தான்.
ம்,
எல்லாம் க கடையிலே வந்து இது பச்சையெல்லாம் வந்து ஒ ஒரிஜினலாக இப்போ தான் புதுசாக வந்தது. அது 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 மாதிரி தாலி சரடெலாம் வந்து இந்த பால் வச்சு சூப்பராக இருக்கும்.
சரிம்மா.
தெரியுதா?
முந்நூறுரூவான்னு விற்கணும். ஆ, முந்நூறுரூவான்னு விற்கணும்.
ஆமாம், முந்நூறுரூபா. எந்த செயின் எடுத்தாலும் இது முந்நூறுரூபா.
முந்நூறுரூவா தாலி செயினு, பால் வச்சது, இதெல்லாம் முந்நூறுரூவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், முந்நூறுரூபா.
ஆ, முந்நூறுரூவானே விற்றுட்றேம்மா.
சரிம்மா. அதுக்கப்புறம் இந்த அதை எடுங்கம்மா.
செயின்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கும் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன். உங்கள் வீடு தேடி இந்த செயின்லாம் வரும். குறைஞ்சது ஒரு பத்து பவுன் மதிக்கலாம் இந்த செயினை. பத்து பவுன் மதிக்கலாம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் போடுறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்தா ஒரு தரமாக தெரியும் நம்மளுக்கு வந்து செயினோட அமைப்பு வந்து நல்லா பாருங்கள். இப்போ கழுத்தில் ஆல்ரெடி ஒரு செயின் போட்டிருக்காங்க பாருங்கள். டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது மாதிரி நல்லாவே இருக்கும். யார் வந்தாலும் செயின் போட்டு பார்த்து தானே வாங்குவாங்க, இந்த டிசைன் கொடுங்க இந்த டிசைன் கொடுங்கன்னு. அது மாதிரி செயின் நல்லாயிருக்கும். உங்களுக்கு புரியுதாம்மா நான் சொன்ன விலையெல்லாம்?
ஆ புரியுதும்மா.
அப்புறம் பேபி செயின் இருக்குது பாருங்கள், டாலர் வச்சு பேபி செயின், சின்ன சின்ன செயின் குழந்தைங்களுக்கு எட்டு வயசு பத்து வயசு இது மாதிரி வயசு பிள்ளைங்க கூட சின்ன டாலர் வச்சு போடுவாங்க, நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து நூறுரூபா தான். டாலருடைய அந்த செயின் வந்து நூறுரூபா தான். தோடு பாருங்கள், தோடு வந்து ரொம்பவே டிசைன் சூப்பராக இருக்கும். இந்த இந்த தோடு எதை எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான்மா.
ம்
நான் இருந்தாலும் இந்த பெட்டியில் விலை போட்டிருப்பேன், இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் எடுத்தால் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். தோடு ஜிமிக்கி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐம்பது ரூபானே விற்றுடலாம்.
ஆமாம், இதில் உள்ளது இந்த ஆமாம் தோடு எல்லாமே ஐம்பது ரூபா.
இந்த செட்டு ஐம்பது ரூபா. தோடு ஜிமிக்கியோடு உள்ளது ஐம்பது ரூபா.
ஆமாம், ஐம்பது ரூபா
எதை எடுத்துக்கிட்டாலும் சரி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இந்த இந்த தோடு இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் இரநூறுபா. ஏன்னா இது வந்து டிசைன் நல்லாயிருக்கும். ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன் எதுக்கு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கா டிசைன்? இரு இப்போ இப்போ பாருங்கள், நான் ரெண்டு டிசைன் காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த தோடெல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபா தான், சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம் கேரண்டி உள்ளது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பாருங்கள். நல்லா ஒரு பவுனு கூட தோற்று போகும் பாருங்கள், அந்த அளவுக்கு டெக்கரேஷன், அந்த அளவுக்கு டிசைன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை தோடெல்லாம் காட்டிட்டோம். அதுக்கப்புறம் வளையல். ஏம்மா இந்த நெலி வளையல்னு சொல்லுவாங்கல்லம்மா, அது இன்னும் வந்து விரும்பி கேட்குறாங்க. நெலி வளையல் பற்றி நீங்கள் உங்கள் அனுபவம் இருக்காமா? வளையல்லாம் வந்து ரொம்பவே டிசைன் சூப்பராக இருக்கும். நெலி வளையல்னு சொல்கிறாங்கல்லம்மா,
ஆமாம் ஆமாம், முன்னாடி வந்து அது நெளி வளையல்னா.
இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள் நிறையா என் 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 நம்ம கடையிலே வந்து கேட்குறாங்க, நெலி வளையல் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒரே மாதிரி ரிங்கு மாதிரி பட்டை கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ வந்த நியூ மாடலு.
நம்ம கடைக்கு வர்றவங்க கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசை தாண்டினவங்களாம் வந்து, எம்மா நெலி வளையல் இருக்கா, பாக்கியம் நெலி வளையல் இருக்கா, நெலி வளையல் இருந்தால் எடுமா ஒரு செட்டு அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. இருக்குமா உட்காருங்கம்மா நான் இந்த எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லுவேன், எடுத்து கொடுப்பேன். அது மாதிரி நெலி வளையலும் வந்து நம்மளுக்கு நூறுரூபா தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. நெலி வளையல் சூப்பராக இருக்கும், போடுறதுக்கும் நல்லா இருக்கும். பழைய ஞாபகங்கள் இந்த நெலி வளையலெல்லாம் பழைய ஞாபகங்கள் நிறையாவே இருக்குது. ஓகே, அந்த தோடு இப் இதெல்லாம் இப்போ வந்திருக்க நியூ மாடல் தோடு. சின்ன குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி கேட்பாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு காது குத்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தோடு வந்து ஐம்பது ரூபா தான். காது குத்துக்கெல்லாம் சூப்பராக குழந்தைங்களுக்கு போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். தோடு ஜிமிக்கி, அப்புறம் தோடு ஜிமிக்கி வேணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, பாருங்கள். அது மாதிரி நம்ம கடையில் கடை சின்ன கடை தான், சிம்பிளாக அதிகமெல்லாம் விலை வச்சு விற்க மாட்டோம். நீங்கள் தேடி வந்து நம்மக்கிட்ட வாங்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கம்மலுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் கம்மல்லாம். அதனால தான் நான் சரி இதை ஒரு வீடியோவாக போடுவோம், நம்ம இல்லாத நேரத்தில் அம்மாட்ட வந்து அம்மா கடையில் இருப்பாங்க, வாங்கிக்கணுன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கடை பூட்டி இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை, பெல் அடிச்சிங்கனாவே வந்து எடுத்து கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அப்புறம் இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, அம்மாடியே நம்ம தாத்தா இருக்காங்கல்ல, அதாவது உங்களை உங்களை உங்களோட அப்பா, உங்கள் நைனா,
இந்த வியாபாரம் தான் செஞ்சார்.
எங்கள் தாத்தா வந்து ஒரு காலத்தில் வந்து நாங்களாம் எங்கள் அம்மா அப்பாவை எங்கள் அம்மாவை வளர்க்குறதுக்கு எங்கள் சின்னம்மா பெரியம்மா எங்கள் மாமா எல்லாரையும் வளர்க்குறதுக்கு அந்த நாளையில் வந்து எங்கள் அழகர் தாத்தா வந்து அழகர் தாத்தா வந்து மிஞ்சி மோதிரம் மோதிரக்காரரு இந்த மோதிரக்காரர் மகள் மோதிரக்காரர் பேத்தி அப்படிம்பாங்க.
அவங்க அப்பாவா? ம்.
அந்த சாராம்சத்திலேயே இப்போ நானும் வந்து மோதிரக்காரர் பேத்தி.
அதே தொழிலை செய்கிறேன்.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கும் எங் எங்கள் தாத்தா செஞ்ச வியாபாரத்தை எங்கள் அம்மாவும் பார்த்தாங்க.
எங்கள் தாத்தா செஞ்ச.
இப்போ அந்த வியாபாரத்தை நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.